அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் சேர்த்து எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி தேர்ஸ்டே. பாப்பாவுக்கு வந்துட்டு எதுவும் சமைக்கல. நேற்று குழம்பு இருந்துச்சா, சாம்பார் இருந்துச்சு, அதே வந்துட்டு சாப்பாடு போட்டு கிளறி வச்சுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காய முட்டை கேட்டிருந்தால, அதனால ஒரு ரெண்டு முட்டையை போட்டு அவங்க அத்தாக்கும் அவளுக்கும் சேர்த்தே ஒரு ஆம்லேட்டாக ஊற்றியாச்சு. ஏன்னா நம்ம வந்துட்டு ஈவினிங் ஃபங்க்ஷன் போக வேண்டிய வேலை இருந்துச்சா. இன்னைக்குன்னு பார்த்து ஒரே நாளாக ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. பாப்பா வந்துட்டு காலையிலேயே நான் வந்துட்டு தலைக்கு குளிக்க வச்சுட்டேன். மத்தியான ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அஃப்ரீனை கூட்டிகிட்டு போக முடியாது, ஏன்னா எக்ஸாம் இருக்குல்ல. அதனால் அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஈவினிங் வந்துட்டு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்கா, அதுக்கு பாப்பாவை கூட்டிகிட்டு போவேன். போய் முட்டை பொரிச்சிட்டு வந்துட்டு ரெண்டு பேரையும் பாக பிரிவின மாதிரி பிரித்து ஆளுக்கு பாதி பாதி வச்சுட்டு பேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், அவங்க லஞ்சோட வேலை முடிஞ்சிச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனே வைக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா ஒரே நாளில் ரெண்டு ஃபங்க்ஷன் வச்சிடுறாங்க. அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு போயிட்டு டயர்டாயிருவோம்ல. யாராவது வைக்கிறதா இருந்தாங்கன்னா டெய்லி ஒரு ஃபங்க்ஷன் வைங்க, லஞ்ச் வந்துட்டு சிறப்பாக முடிச்சுட்டு வந்துடலாம்ல. ஒரே நாளில் ரெண்டு ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா எங்களால் ஒழுங்காக சாப்பிட முடியாதுல்ல. நெக்ஸ்ட் இதை கன்சிடர் பண்ணிக்கோங்க யாராக இருந்தாலும். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம், அப்படியே இக்னோர் பண்ணி விட்டுருங்க. சும்மா காமெடிக்காக சொல்லி வச்சேன். இப்போ வந்துட்டு அஃப்ரின் வந்துட்டு ரெடி ஆகிட்டாலா, இப்போ வந்துட்டு அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம வந்துட்டு இன்றைக்கி ஃபுல் டாப் ஒன்று போட்டுட்டு, நம்ம எங்கே போனாலும் இப்போ சுடிதார் தான் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா, அதனால் சுடிதாரை போட்டுட்டு கொஞ்சம் பட்டிங் டிங்கரிங் வேலைலாம் இருக்கும்ல, அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் டச்சப் பண்ணிவிட்டு நம்ம பாப்பாக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நம்ம அஃப்ரா குட்டிக்கு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். எங்கே போனாலும் ஒரு பேக் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. பாப்பா கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் நம்ம இந்த பேக்கும் கைமா தான் சுற்றிட்டு இருப்பேன். நானும் ரெடி ஆகிட்டு கையில் வந்துட்டு இந்த மாதிரி வாட்செல்லாம் போட்டு அழகாக ரெடி ஆனேன். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அவுத்துட்டேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு அதை வந்துட்டு இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதில் வந்துட்டு எங்கள் மூணு பேரோட ஃபோட்டோவுமே இருக்குமா, ஓ நாலு பேரோ, நாலு பேரோட மூணு ஃபோட்டோ இருக்கனால மூணு பேருன்னு சொல்லிட்டேன். நாலு ஃபோட்டோ நாலு பேர் போகிற ஃபோட்டோவுமே இருக்குமா, அதனால இந்த வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அதை போட்டுட்டு அவுத்து வச்சாச்சு. நம்ம பாப்பா தூங்கும் போதே அவளை ரெடி பண்ணணும்ல, அதனால் அவளுக்கு மையெல்லாம் போட்டுட்டு பவுடர்லாம் அடிச்சிட்டோன்னு வைங்களேன். தூக்கத்தில் செஞ்சால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். எந்திரிச்சா எங்கே போட விடுவா, போடவே விட மாட்டா. ஒரு வழியாக மையையும் போட்டாச்சு. நாளைக்கு வரைக்கும் இந்த மை அழியவே அழியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டாச்சு. அப்படியே பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்லிப்பர் எல்லாம் போட்டு விட்டுடலாம். அஃப்ரா வந்துட்டு நல்ல தூக்கத்தில் இருந்தால அதனால வந்துட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டே தான் இருந்தா. என்ன பண்ணுறது, டைம் வேறு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கடகடன்னு கிளம்பிட்டு இருந்தோம். எப்படி இருக்கா பாருங்கள். ஸ்லிப்பர் போட்டு கொஞ்சம் நேரம் நடக்க வச்சேன். அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் தானே போய் விளையாடும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால கொஞ்ச நேரம் நடக்க வச்சேன். அவள் மூடை மாற்றுறதுக்காக நம்ம தான் பென்ட்ரைவ் வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் நேரம் போட்டு விட்டோன்னு வைங்களேன், அவள் ஆல் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நார்மலாக ஆயிடுவா. அதுக்கப்புறம் வந்துட்டு அவளுக்கு என்ன வேணால் நம்ம செய்யலாம். அது என்னன்னு தெரியல, அவள் மைண்ட் செட் வந்துட்டு அந்த பென்ட்ரைவ் பார்த்தா ஒரு மாதிரி ஹாப்பியாக ஆயிரும். அதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பார்த்தா. ஸ்லிப்பர் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி எனக்கு தோணலையா, அதனால ஷூவே போட்டுட்டேன். ஷூவில் வந்துட்டு நல்லா ஜாலியாக விளையாடுவா. ஷூ போட்டுட்டு பாப்பா வந்துட்டு நார்மல் ஆகிட்டாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போதே அவள் நார்மலாகி டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஒரு வழியாக இவளை அள்ளி போட்டு ஒரு வழியாக ஃபங்க்ஷன் இருக்கிற இடத்துக்கும் போய் நல்லா பிரியாணியை மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். அங்கே எங்கள் அண்ணன் பொண்ணு எல்லாம் ரெண்டு பேரும் வந்துட்டு அவளுக்கு ஒரு பழம் கேட்டால் அவள் போய் என் அண்ணன் மகன் வந்துட்டு அஃப்ராக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தா. எவ்வளோ பாசமாக இருக்காளுங்க பார்த்தீங்களா. அப்படியே சாயங்காலம் வந்ததுக்கப்புறமா அஃப்ரினி அழகாக ரெடி பண்ணிவிட்டு நானும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரெடி ஆயாச்சு. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அப்படியே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் அப்படியே சேஞ்ச் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போக வேண்டியது தான். அஃப்ரின் வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸில் தான், வெஸ்டர்ன் ட்ரெஸ் தான் அஃப்ரினுக்கு வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குமா, அதனால் இதே போட்டு விட்டாச்சு. பர்த்டே பார்ட்டி தானே. வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம்.
போ, நல்லா தான் இருக்கு.
நம்ம அஃப்ரா குட்டியை பார்த்தீங்கன்னா காலையிலையும் தூக்கத்தில் தான் கிளப்புனேன். இப்போவும் நல்லா தூங்கிட்டு இருந்தா ட்ரெஸ்ஸை போட்டு கிளப்பியாச்சு. நம்ம பர்த்டே நடக்கிற வீட்டுக்கும் வந்தாச்சு. என் சிஸ்டர் தான், கசின் சிஸ்டர் தானே, அவ வீட்டுக்கும் வந்தாச்சு. பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேன்றனால சும்மா மொட்டை மாடியில் வச்சு சிம்பிளாக கேக் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு வர வேண்டியது தான். நம்ம அஃப்ரா குட்டியும் எல்லாரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பர்த்டே பேபியும் கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மொட்டை மாடின்றனால ஒரே காற்றா இருந்துச்சா, ஒரு வழியாக கேண்டிலையும் ஊதி பாப்பாவும் கேக் கட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கா ஊட்டி விட்டு அப்படி இப்படின்னு ஜாலியாக டே போயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே காலையில் எழுந்திரிச்சோன்னே நம்ம அஃப்ரா என்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க.
என்னடா பண்ணி வச்சிருக்க? திட்டுவேன் இப்போ. ஏய் ஏய், என்ன பண்ற என்ன பண்ற? சாரி சொல்லு. சாரினா இப்போ யார் க்ளீன் பண்ணுவா? ஏய் மொட்டை, இங்க பாரு, அம்மா பாரு, என்ன கொட்டாதடி குறி, அம்மாட்ட குறி ப்ளீஸ் மா, தாம்மா தாடி, சாரி சொல்லு அம்மாட்ட. அல்ஹம்துலில்லாஹ், பத்தியா டஸ்ட் அலர்ஜி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு. வா க்ளீன் பண்ணுவோம் வா, அம்மாடி பிள்ளைக்கு சளி பிடிச்சிரும் வா, க்ளீன் பண்ணுமா? எது கொட்டின இப்படி? இங்க வா. ஏய் ஏய் ஏய், உனக்கு பயமே இல்லையா அம்மா மேல?
அவனை ஒரு வழியாக தொடச்சி முடிச்சுட்டு நம்ம கிச்சன் பக்கமாக வந்து பார்த்தோன்னு வைங்களேன், இப்படி தான் இருக்குது. நேற்று நைட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆனதுக்கப்புறமா மறுபடியும் கரண்ட் வந்துச்சா, அப்போ வந்துட்டு பவர் அதிகமாக வந்துருச்சு. பக்கத்துலலாம் கேட்டால் திடீர் திடீர்னு உடைதான், திடீர் திடீர்னு சாய்தான் சொல்லுவாங்களே அந்த காமெடி மாதிரி.
மாதிரி.
அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த பவர் அதிகமாக வந்ததுக்கு லைட்டு, டியூப் லைட்டு, ஃபேனு எல்லாமே எரிஞ்சு போச்சுன்னாங்க. எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியும் போட்டாச்சு. காலையில் மோட்ரு போட முடியாதுல்ல, அதனால் நம்ம வீட்டில் தண்ணியும் வரல. காலையில் தண்ணி வரலைனாலே சம்பவமாக தான் இருக்கும். ஒரு வழியாக எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு குக்கிங் வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா வந்து சீத்தாப்பழம் வாங்கி கொடுத்தாங்களா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பாப்பாவுக்கு கோல்டு ஆயிரும்ல, நம்ம ஃபீட் பண்ணுறனால நமக்கு கோல்டு இருந்துச்சுன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு கோல்டு வந்துடும். அதனால் சாப்பிடாம இருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஒரு பழம் எனக்கு ஆசைக்கு எடுத்து சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி சிக்கன் குழம்பு மட்டும் வச்சுட்டு சாப்பாடு வடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்னா, ஏன்னா அதான் ரொம்ப சிம்பிளான குழம்பா ஈஸியாகவும் குக் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம வீட்லேயே பாத்திரம் வந்துட்டு அம்பிட்டு சேர்ந்து கிடக்குது. நேற்று ஃபங்க்ஷன் போனனால நான் வந்துட்டு ஈவினிங் டைம் பாத்திரம் அப்படியே இருந்துச்சு. சரி நம்ம காலைல எழுந்திரிச்சு வாஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு விட்டேன். நான் எப்போ ஏதாவது ஒரு வே வேலையை பெண்டிங் வச்சா இப்படி தான் நடக்குமே. ஃபஸ்ட்டு இதெல்லாமே க்ளீன் பண்ணணும். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு நைட் சுத்தமாக தூங்கவே இல்லை. நைட் ஃபுல்லாகவே கரண்ட்டும் இல்லையா, திடீர்னு கரண்ட்டு போச்சு, திடீர்னு கரண்ட்டு வந்துட்டு பவர் வேறு அதிகமாக வந்தனால ஃபேனெல்லாம் போகிறதுக்கே பயமாக இருந்துச்சா. அதனால வந்துட்டு பாப்பா நல்லா தூங்கவே இல்லை. ஃப்ரிட்ஜெல்லாம் ஆஃப் பண்ணியிருந்தனால இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அடியில் ட்ரே இருக்குல்ல, ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணியிருக்கிறனால தண்ணி வந்துரும்ல, அவ்வளோ வெங்காயமும் வீணாக போயிடும் தண்ணி வந்துச்சுன்னா. அதனால ட்ரேயில் இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டு காய வச்சுருந்தேன். கீழே தண்ணி வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னு வைங்களேன், நம்ம வீடு குட்டி வீடு, அது ஃபுல்லாகவே தண்ணி ஆயிரும்ல. அதனால் செக் பண்ணிட்டு நம்ம பாப்பாவையும் தொட்டியில் போட்டு நல்லா தூங்க வச்சுட்டு நம்ம தங்கக்குட்டி தூங்குறதுக்குள்ளே பாத்திரத்தெல்லாம் கழுவியும் முடிச்சாச்சு. எம்புட்டு பாத்திரம் பாருங்களேன், அம்புட்டையும் நல்லா பள பளன்னு வந்துட்டு கழுவி தொடச்சி வச்சாச்சு. ஒரு வழியாக குக்கிங் வேலையும் முடிஞ்சிருச்சுப்பா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம மனசே அப்பா அடான்னு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த ஃபீலில் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கப்புள்ள எந்திரிக்காமல் நல்லா கோஆப்ரேட் பண்ணுது, என்னன்னு தெரியல. அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருக்கும்ல, வீடு துடைக்கிறது அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் போகிறோமா. நைட்டில் வந்துட்டு கோட் படத்துக்கு தான் போகிறோம். ரொம்ப நாளாச்சு படத்துக்கு போய். பாப்பாவை ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ ஒன் டைம் போனேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பா குட்டியாக இருக்கிறனால போக முடியாதுல்ல. இப்போயே நான் பயந்து பயந்து தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறோமா, பாப்பா அந்த சவுண்டுக்கு வந்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியாது. நைட் ஷோ தான் அவங்க அத்தா கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா கடையை விட் கடையை மூடிட்டு வந்து தான் கூட்டிகிட்டு போவாங்களா. அதுக்காக பாருங்கள் எப்படி அழகாக ரெடி ஆகிட்டு, அஃபினுக்கு தூக்கம் வந்துருச்சு. இருந்தாலும் நான் கோட் மூவி பார்த்தே தருவேன்னு சொல்லிட்டு நல்லா ரெடி ஆகிட்டு படுத்துட்டு இருந்தா. நானும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். எங்கேயாவது எப்பயாவது கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாலே நம்ம மனசெல்லாம் அப்படி ஹாப்பியாகவே நம்ம ஃபேஸ்லலாம் தெரியுது. இந்த கோவனாலும் அப்படி தான் நம்ம மூஞ்சில பளிச்சுன்னு தெரியுது, சந்தோஷம்னாலும் அப்படி தான் பளிச்சுன்னு தெரியுது. அது நம்மளோட மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டாக இருக்கும் போல இருக்குது. ஒரு வழியாக அவங்க அத்தா வந்துட்டாங்களா, அஃப்ரின்னு அஃப்ரா நாங்கள் நாலு பேர் வந்துட்டு கிளம்பி வந்துட்டோம். சத்தியம் தேட்டர் தான் வந்திருந்தோம். கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே வந்துட்டோம். கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துட்டு இருந்தோமா. அஃப்ரின் வந்துட்டு அந்த மரத்துக்கிட்ட உட்காந்து என்னை இப்படி ஃபோட்டோ எடுங்க அப்படி ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் அவளை கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா செம்ம டிராஃபிக்காக இருக்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். பாப்பாலாம் கூட்டிகிட்டு வரோம்ல. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் இருக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் உள்ளே போயாச்சு. பா அஃப்ராக்கு வந்துட்டு என்னன்னே புரியலை. நான் தேட்டருக்குள்ளே போனோடனே பயப்படுவான்னு நினச்சேன். ஆனால் ஜாலியாக அஃப்ரா தான் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. நல்லா கத்திட்டு விளையாண்டுட்டு அந்த பாட்டெல்லாம் வரும்போது செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா மேடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.